அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் உருவாக்கி கொடுக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஏற்றங்கள் நம்பிக்கை ஏற்படுத்தி தரும். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சிவன் பார்வதி இருக்கக்கூடிய கோயில்களில் வழிபாடு செய்வது நன்மையான சூழ்நிலையும் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். மகர ராசிக்காரர்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, பற்கள், கழுத்து பகுதியில் சிறு உபத்திரமும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாகனங்களில் மட்டும் வித்தைகள் காட்டக்கூடாது. மற்றபடி இந்த ஆனி மாதம் முழுவதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். வழக்குகளில் வெற்றிகள் ஏற்படும். சோம்பல் அமைப்பிலிருந்து மாறுவீர்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, சுகமான ஒரு அமைப்பும் சந்தோஷமான அமைப்பும் காணப்படுவது பெரிய செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். இடமாற்றத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் அனுகூலமும் சந்தோஷமும் நிம்மதி ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீர் ஏற்றத்தை பெறக்கூடிய காலகட்டமாக காணப்படுவது நம்பிக்கையான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட எந்தவித விஷயமும் உங்களுக்கு சாதகமாகவே நிச்சயமாக முடியும்.